Mahabarani இன்றைய தினம்தான் மகாபரணி. ஸோ இன்று மாலை ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அந்த தீபத்தின் சிறப்பு என்ன, பொதுவாக மகாபரணினா என்ன அப்படிங்கிறத மக்களுக்காக சொல்லுங்க.
இந்த மகாபரணி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்தினுடைய தேவத்தை, தெய்வம்னு சொல்லுவோம்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு தேவத்தை உண்டு. இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய தேவதை யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா யமன். இந்த பரணி நட்சத்திரத்திற்கு யமன் தான் அதிபதியாக இருக்கார். இந்த பரணி நட்சத்திரத்தன்று நம்ம பித்ருக்களுக்கு வந்து ஒரு தர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல மாதங்கள் எல்லாமே நம்ம பித்ருக்கள் வந்து மனசாந்தியாகி அவங்க வந்து ஆத்மசாந்தி ஆகிறதுக்கான மாதங்கள் தான். இந்த மகாபரணியில் நீங்கள் உங்களுக்கு அது தர்ப்பணம் பண்ணக்கூடிய வழக்கம் இல்லை அப்படிங்கிறனால இந்த நட்சத்திரத்தில் அடைப்பு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். ஒரு பன்னெண்டு நட்சத்திரம் வந்து அடைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இருபத்தேழு நட்சத்திரத்தில் வந்து எடுத்துட்டீங்கன்னா இந்தந்த நட்சத்திரத்தில் இறந்துட்டாங்கன்னா அடைப்புன்னு சொல்லுவோம். அது அடைப்புன்னா என்னென்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், எப்படி மேம் இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபரணி. இன்றைய தினம்தான் மகாபரணி. ஸோ இன்று மாலை ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அந்த தீபத்தின் சிறப்பு என்ன, பொதுவாக மகாபரணினா என்ன அப்படிங்கிறத மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
இப்போ இந்த மாலையபட்சத்தை நடந்துட்டுருக்கு. இதில் வந்து இந்த மகாபரணி ரொம்ப விசேஷம். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ரெண்டு நாள் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க அந்த தர்ப்பணம்லாம். ஒன்று மகாபரணியில் பண்ணுவாங்க, இல்லைன்னா அஷ்டமியில் பண்ணுவாங்க. ஸோ இந்த பாஞ்சராத்திர ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி வந்து பதினஞ்சாம் தேதி அஷ்டமியில் வர்றதுனால எல்லாருமே இந்த மகாபரணியில் தான் இந்த வருஷம் தர்ப்பணங்கள் எல்லாமே வந்து பண்ணுறாங்க. இந்த மகாபரணி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்தினுடைய தேவத்தை, தெய்வம்னு சொல்லுவோம்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு தேவத்தை உண்டு. இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய தேவதை யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா யமன். ஸோ யமன் என்ன பண்ணுறார், நமக்கு நம்மளுடைய ஆன்மா அந்த பித்ருக்களுக்கெல்லாம் ஒரு அதிபதியாக இருப்பவர் யமன் தான். ஒரு மரணம் மரணத்தையும் ஜனனத்தையும் நிர்ணயம் செய்கிறார். அப்போ இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதே ஒரு மரணத்தையும் ஒரு ஜனனத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஏன்னா இதனுடைய ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தினுடைய வடிவமைப்பு எப்படி இருக்கும்னா ஒரு பெண்ணினுடைய யோனியை போன்றது தான் பரணி நட்சத்திரத்தினுடைய வடிவமைப்பு. ஸோ பிறப்பு இறப்பு ரெண்டத்திற்குமே இந்த பரணி நட்சத்திரம் வந்து ஒரு முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பரணி நட்சத்திரத்திற்கு யமன் தான் அதிபதியாக இருக்கார். இந்த பரணி நட்சத்திரத்தன்று நம்ம பித்ருக்களுக்கு வந்து ஒரு தர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த பித்ருக்களினுடைய இந்த ஆன்மா எல்லாம் அலைஞ்சுன்னு இருக்கு, இல்லை இவாளுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஐ மீன் ஆம் ஆன்மா வந்து அலையும் பொழுது அந்த குடும்பமும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த ஆன்மா எல்லாத்தையுமே முக்தி அடைய செய்வதோ அல்லது இந்த ஆன்மா எல்லாத்தையுமே கொண்டு போய் கரை சேர்க்கிறது அப்படிங்கிறது அமாவாசையில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்கள். இந்த மகாலய பட்ச காலத்தில் இந்த மகாபரணியில் வந்து நம்ம ஒரு தர்ப்பணம் பண்ணும் பொழுது பரணி நட்சத்திரத்தின் வழியாக அந்த ஆன்மா எல்லாம் செல்லும் பொழுது அது வந்து முக்தி அடையிறது ஈஸி. அப்போ இந்த யமதர்மராஜன் வந்து ஒரு நீதிபதியாக, ஒரு நீதி அரசராக இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் இவ என்ன மாதிரியான ஒரு பிறவி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் அது வந்து நமக்கு ஒரு வழிவகுத்து கொடுக்குது. அதனால் மகாபரணி அன்னைக்கு பித்ருக்களுக்கு நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாருமே சாந்தி அடைஞ்சு அந்த குடும்பங்களுக்கு எல்லாமே அவங்க நன்மையை தருவாங்க. ஸோ திரும்பவும் நம்மளுடைய குடும்பத்தில் அவங்க வந்து பிறக்கிறதுக்கு ஜனனம் மரணம் இது ரெண்டுமே நிர்ணயிக்கிறது பரணி நட்சத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, யம தர்மராஜன். ஸோ அவர் தான் இந்த நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கார். அதனால தான் இதை மகாபரணி அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் நம்ம பண்ணுறோம். இந்த பரணி நட்சத்திரத்திற்கு ரொம்ப ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். அதே மாதிரி அன்றைய நாளில் இந்த ஆன்மாக்கள் எல்லாமே வந்து அவங்க போய் கரை சேர்க்கக்கூடிய இடத்துலையும் ஆத்ம சாந்தி அடையக்கூடிய ஒரு இந்த நட்சத்திரத்தின் வழியாக அந்த ஆத்மா போகும் பொழுதும் இது அடையுது. இது வந்து புராணங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பல காலமாகவே நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மகாலய பட்ச காலத்தில் மகாபரணி அன்னைக்கு தர்ப்பணங்கள் செய்கிறத ஒரு வழக்கமாகவே வைத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக கிடையாது. இது வந்து கார்த்திகை மாதத்துல தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் தீபம் ஏற்றுறது. ஸோ அதுவுமே இந்த தீபம் கார்த்திகை மாதத்தில் இந்த மகாபரணியில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுதும் அவங்க மோட்ச தீபமாக நம்ம நம்ம வீடு வாசல்ல எல்லாம் நம்ம ஏற்றுறோம் இல்லையா. ஸோ முன்னோர்களுக்கெல்லாம் அது ஒரு வழிவகுக்கிறதுக்காக தான் அதுவும் ஏற்றுறோம். ஐப்பசியில் வந்து யம தீபம் ஏற்றுறோம். இது எல்லாம் இந்த ஆடி மாதம் எப்போ தட்சிணாயன புண்ணிய காலம் வந்ததோ அப்பத்துலேருந்தே இந்த ஆடி அமாவாசைத்துலேருந்தே நம்ம பித்ருக்களுக்காகன ஒரு மாதமாகத்தான் ஒவ்வொரு மாதமுமே இருக்குது. ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்பு வந்து இருக்கும். அடுத்தது புரட்டாசியும் ரொம்ப விசேஷம். புரட்டாசி அமாவாசை தான் நமக்கு மகாலய அமாவாசையாக வருது. அப்புறம் ஐப்பசி அமாவாசை வரும். ஸோ இந்த மாதங்கள் எல்லாமே நம்ம பித்ருக்கள் வந்து மனசாந்தியாகி அவங்க வந்து ஆத்மசாந்தி ஆகிறதுக்கான மாதங்கள் தான். இந்த மகாபரணியில் நீங்கள் உங்களுக்கு அது தர்ப்பணம் பண்ணக்கூடிய வழக்கம் இல்லை அப்படிங்கும் பொழுது நீங்கள் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் ஜென் ஜென்ரலாக ஒரு விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்கு ஏற்றிட்டு ஒரு மூன்று விளக்கு தனியாக நம்ம இந்த முன்னோர்களுக்காக நம்ம ஏற்றலாம். நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அதே மாதிரி பித்ருக்களையும் வணங்கிட்டு இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுறது விசேஷம். ஸோ நீங்கள் மூணு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இழுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் மூணு சேர்த்து இந்த தீபங்கள் எல்லாமே ஏற்றலாம். மூன்று அகல் தீபம் ஏற்றி அன்னைய அன்றைய நாளில் கண்டிப்பாக இன்றைக்கி மகாபரணியில் ஒரு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கலாம், யாருக்காவது இல்லாதவர்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். அண்ட் பரணி நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுனீங்கன்னா மூன்று தீபங்கள் சாயங்காலம் நம்ம ஆறு மணிக்கு விளக்கேற்றுச்சு. தனியாக நம்ம வீட்டு விளக்கேற்றுறது வேறு, பரணி அன்னைக்கு சாயங்காலம் வீட்டில் விளக்கேற்றுறதுங்கிறது ஒரு மூணு அகல் விளக்கு தனியாக ஏற்றலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். பரணி நட்சத்திரத்தோட சிறப்பும் சொல்லியிருக்கீங்க, இன்றைய தினம் ஏற்ற வேண்டிய தீபமும் சொல்லியிருக்கீங்க மேம். இப்போ இந்த மோட்ச தீபம் அப்படிங்கிறது பொதுவாக இந்த கோவில் கோபுரங்கள்ல போடுறது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அதனுடைய தாத்பரியம் என்ன மேம்? அது வந்து இன்றைய தினம் போடலாமா?
அதான் அதாவது ஆத்மா இன்னைக்கு இப்போ பரணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆத்மா எல்லாம் அந்த நட்சத்திரத்தின் வழியாக அது விண்ணுலகம் வந்து போகிறது, அதுதான். ஸோ அதனால தான் இந்த நட்சத்திரத்தில் அடைப்பு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். ஒரு பன்னெண்டு நட்சத்திரம் வந்து அடைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இருபத்தேழு நட்சத்திரத்தில் வந்து எடுத்துட்டீங்கன்னா இந்தந்த நட்சத்திரத்தில் இறந்துட்டாங்கன்னா அடைப்புன்னு சொல்லுவோம். அது அடைப்புன்னா என்னென்னா, இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் செத்து போயிட்டாங்கன்னா அது அடைப்பு, ஆறு மாதம் அடைப்பு, மூணு மாதம் அடைப்பு, இப்படிலாம் இருக்குது. அப்போ அந்த ஆத்மா வந்து போகிறதுக்கு அந்த நட்சத்திரம் தடையாக இருக்குமா. ஆனால் இந்த பரணி நட்சத்திரத்தில் இறந்தவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பே இதனுடைய அதிதேவத்தை யமனாக இருக்கிறதுனால இது மோட்சத்திற்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வழி. ஸோ இந்த மகாபரணியில் போய் ஒரு மோட்ச தீபம் போடுறோம் கோவிலில் அப்படிங்கும் பொழுது, இப்போ அண்ணாமலையார் கோயிலில் போடுவாங்க மோட்ச தீபம் போடுவாங்க, ராமேஸ்வரத்தில் போடுவாங்க மோட்ச தீபம். அந்த மோட்ச தீபம் ஏற்றும் பொழுது இறந்தவர்கள் வந்து இறைவனிடத்தில் போய் சேருவாங்க. அவங்களுக்கு அந்த பாதையை நம்ம வகுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். என்ன மோட்ச தீபத்தின் சிறப்பு என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரியணும். அதே மாதிரி இந்த யம தீபம் போடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போடுறாங்க.
ஆமாம். ஆ
அதுல வந்து எந்த எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் தெரிஞ்சிருக்கணும்.
ஜென்ரலாக யம நம்ம ஜென்ரலாக இந்த பரணியில் விளக்கேற்றுறது, யம தீபம் போடுறதுல எல்லாம் இழுப்பெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் மூணும் சேர்த்து போடணும்.
ரொம்ப ஒரு அழகான பதிவா, சூப்பரான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
ரொம்ப நல்லது.